இனிமேல் உங்க குழந்தைய பார்த்து யாராவது பிறந்தப்ப பார்த்த மாதிரியே இருக்கான், இன்னும் வெயிட்டே போடல, உன் பால் போதுமானதா இருக்கா, நீ அப்பப்ப வெயிட் செக் பண்றியா, ஏன் ஒல்லியாவே இருக்கான், நையினே இருக்கான்னு யாராவது கேட்டாங்கன்னா உங்க குழந்தையோட வெயிட் இதுதான், இது கரெக்டான வெயிட்டு, ஏஜ் படி கரெக்டா வளர்ந்துருக்கான்னு நீங்க ஃபேக்டை பேசுங்க. இனி அந்த கவலையே வேண்டாம், ஒழுங்கா என் குழந்தை வெயிட் போடுறானான்ட்டு இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா. நான் டாக்டர் VP Sivakumar, உங்க குழந்தைங்க மருத்துவர், Janya Child Clinic சென்னையிலிருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோல ஒவ்வொரு மாசமும் குழந்தை எவ்வளோ எடை போடணும், குழந்தையுடைய நார்மல் எடை என்ன அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமானது ஒன்று தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் ஒவ்வொரு குழந்தைக்கும் எடை டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு குழந்தைய போல இன்னொரு குழந்தையோட எடை இருக்காது. அதனால கம்பேர் பண்ணக்கூடாது. வெயிட்டுங்கிறது ஒரு ரேஞ்சுக்குள்ளார இருந்தா போதும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறக்கிறப்ப சராசரியா இந்திய குழந்தைகளோட எடை வந்து 3 கிலோ ஐடியல். ஆனா 2.5ல இருந்து 3.5 கிலோ வரைக்கும் நார்மல் தான். ஒரு டேர்ம் பேபியா ஒரு நிறை மாதத்துல குழந்தை பிறக்கிறாங்கன்னா எடை 2.5ல இருந்து 3.5 வரைக்கும் தாராளமா இருக்கலாம். அதுக்கு கம்மியா இருந்தா லோ பர்த் வெயிட், அதை விட அதிகமா இருந்ததுன்னா லார்ஜ் ஃபார் டேட், அதிகமான எடை இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த ரேஞ்ச் 1 கிலோ 2.5ல இருந்து 3.5 குள்ளார இருந்தா normal babies, healthy babies. First பிறந்த ஒரு 4-5 நாள்ல குழந்தைங்களோட எடை கம்மியாகும், கிட்டத்தட்ட 10% கம்மியாகும். அதுக்கப்புறம் தான் வெயிட் போட ஆரம்பிப்பாங்க. தன்னுடைய பர்த் வெயிட்டை குழந்தைங்க 10 நாள்ல இருந்து 15 நாளுக்குள்ளார மீட் எடுத்துருவாங்க. 10% வெயிட் கம்மியாகும், 10ஆம் நாள் பர்த் வெயிட்டை தொற்றுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஏறு முகமா ஏறிக்கிட்டே இருக்கும் வெயிட். ஸோ ரஃபா சொல்லணும்னா டிக் மார்க்கை பார்த்துருக்கீங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு 4-5 நாளைக்கு கீழே இறங்கும், அதுக்கப்புறம் மேலே ஏறும். அப்படிதான் இருக்கும் குழந்தையுடைய லைஃப், எப்பையும் ஏற்றமாவே. சரி, 3 months பேபியோட வெயிட் கெயின் ரொம்ப அதிகமா இருக்கும், ரேபிடா வெயிட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட முதல் மாசத்துல பாத்தீங்கன்னா 20 to 30 grams per day weight ஏறும். 20ல இருந்து 30 கிராம் ஒரு நாளைக்கு வெயிட் ஏறும். அப்படி பார்த்தீங்கன்னா ரஃபா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மந்த்து 600ல இருந்து 900 கிராம்ஸ் ஏறி இருப்பாங்க.
அரை கிலோல இருந்து 1 கிலோன்னு வச்சுக்கலாம். எக்ஸாக்டா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வரைக்கும் 150 கிராம்ல இருந்து 200 கிராம் ஒவ்வொரு வாரமும் வெயிட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எடை இன்க்ரீஸ் ஆகிறது வந்து அந்த ஸ்பீடு இருக்கு இல்லையா, 3 to 6 மந்த்ஸ்ல கொஞ்சம் கம்மியாகும். அப்ப எவ்வளவு இருக்குன்னா 100ல இருந்து 150 கிராம்ஸ் ஒவ்வொரு வாரத்துக்கும் வெயிட் போடுவாங்க. 6 மந்த்ஸ்க்கு மேல அந்த ஸ்பீட் ஆஃப் குரோத் இன்னும் கம்மியாகும். அப்ப கிட்டத்தட்ட 50ல இருந்து 100 கிராம் பர் வீக் தான் ஏறுவாங்க. ஸோ பிறந்த எடை வந்து ஃபர்ஸ்ட் 4 to 5 மந்த்ஸ்ல ரெட்டிப்பாயிரும், 2 மடங்கு ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பீட் ஆஃப் குரோத் கம்மியாகிறனால 1 இயர்ல ட்ரிபிள் மடங்கு ஆகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 3 கிலோல ஒரு குழந்தை பிறக்குதுன்னா 4-5 மாசத்துல 6 கிலோ வந்துடும். ஆனா அதே ஸ்பீட்ல ஏறுவாங்கன்னு வச்சுக்கிங்கன்னு வைங்களேன், ஒரு வயசுல 12ல இருந்து 14 கிலோ இருக்கணும். அப்படி ஏறாது. So the speed of weight gain கம்மியாயிரும். 1 இயர்ல பாத்தீங்கன்னா 3 மடங்கு தான் ஆகும். அதாவது 9 கிலோ கிட்ட தான் இருப்பாங்க. ஸோ என்னடா அது 3-4 மாசம் வரைக்கும் ஒவ்வொரு தரமும் டாக்டர் விசிட் போனோம்னு வைங்களேன், 1 கிலோ ஏறி சொல்லும், 4 கிலோ இருக்காமா, 5 கிலோ இருக்காமா, 6 கிலோ இருக்காமான்னு. அதுக்கப்புறம் வெயிட் கெயின் கம்மியாயிரும் 4ஆம் மாசத்துல இருந்து. அப்ப நாம என்ன நினைப்போம், ஐயோ பால் பத்தலையோ, இல்ல என் குழந்தை போதுமா பால் குடிக்கலையோ, அதனாலதான் வெயிட் போட மாட்டேங்கிறானா, இது வரைக்கும் மந்த்லி வெயிட் கெயின் அதிகமாயிட்டே இருந்த குழந்தை இப்போ ஸ்லோவா வெயிட் ஏறுறான் அப்படின்னு ஃபீல் ஆகும். இதுதான் நார்மல், இதுதான் இயற்கை. ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ்க்கு ஸ்பீடா ஜெட்டு வேகத்துல போகுதுன்னு வச்சுக்கோங்க. 3 to 6 months ஒரு ஃபிளைட் வேகத்துல, 6 to 1 year வந்து ட்ரெயின் வேகத்துல, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெயிட் கெயினுடைய ஸ்பீடு படிப்படியாக கம்மியாயிட்டே வரும். அப்புறம் இன்னொன்று முக்கியமானது, தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கும் ஃபார்முலா நிறைய குடிக்கிற குழந்தைங்களுக்கும் வெயிட் கெயின்ல வித்தியாசம் வரும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபார்முலா குடிக்கிற குழந்தைங்க கொஞ்சம் அதிகமாக வெயிட் போடுவாங்க. தாய்ப்பால் மட்டுமே குடிச்சு வர குழந்தைங்களுக்கு அவ்வளோ வெயிட் கெயின் இருக்காது. ஆனா தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கான essential nutrition, growth, brain development எல்லாமே அபரிவிதமா இருக்கும். ஒவ்வொரு தரமும் டாக்டர் விசிட் போகும் பொழுது உங்களுடைய வெயிட் என்ன அப்படிங்கிறத வெயிட் சார்ட்ல மானிட்டர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அந்த வெயிட்டை ட்ராக் பண்றது ஈஸியா இருக்கும். நமக்கும் ஹாப்பியா இருக்கும், குழந்தைக்கு போதுமான அளவு ஊட்டச்சத்து கிடைக்குதுங்கிறத. இப்ப ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு எடை இருப்பாங்கிறத நான் ரஃபா சொல்றேன், அது ஐடியலா சொல்றேன். அதுல இருந்து 0.5 kilo plus or minus accepted தான், நார்மல் தான்.
கவலைப்படாதீங்க. பிறந்தப்ப 3 கிலோல இருக்கணும், பிளஸ் ஆர் மைனஸ். இதுல வந்து 2.5லேருந்து 3.5 வரைக்குமே நார்மல் தான். ஒரு மாசம் ஆகும் பொழுது குழந்தையோட எடை 4லேருந்து 4.5 கிலோ வரைக்கும் இருக்கலாம். இதுல பிளஸ் ஆர் மைனஸ் 0.5. 2 மந்த்ஸ்ல பேபி வந்து 5 கிலோல இருந்து 5.5 கிலோ கிட்ட இருக்கலாம். 3 மந்த்ஸ்ல பேபிஸ் வந்து 5.5 கிலோல இருந்து 6.5 கிலோக்குள்ளார இருக்கலாம். 4th மந்த்ல 6.5 கிலோல இருந்து 7 கிலோ கிட்ட வரைக்கும் வரலாம். இது எல்லாமே ஐடியலா 3 கிலோல உங்க குழந்தை பிறந்திருந்தா, நிறை மாதத்துல உங்க குழந்தை பிறந்திருந்தா இந்த ரேஞ்ச் எல்லாம் அக்செப்டட். ஸோ கொஞ்சம் வெயிட் கம்மியா இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெயிட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். 5 மந்த்ஸ்ல 6.75 கிலோல இருந்து 7.5 கிலோ வரைக்கும் இருக்கலாம். 6 மந்த்ஸ்ல பாத்தீங்கன்னா 7 கிலோல இருந்து 8 கிலோ வரைக்கும் இருக்கலாம். 7 மந்த்ஸ்ல 7.5 கிலோல இருந்து 8.5 கிலோ வரைக்கும். 8 மந்த்ஸ்ல 8 கிலோல இருந்து 8.5 கிலோ வரைக்கும். 9 மந்த்ஸ்ல பாத்தீங்கன்னா 8 கிலோல இருந்து 9 கிலோ வரைக்கும். 10 மந்த்ஸ்ல 8.5 கிலோல இருந்து 9 கிலோ இல்லாட்டி 9.2 கிலோ வரைக்கும். 11 மந்த்ஸ்ல 8.75ல இருந்து 9.5 கிலோ வரைக்கும். 12 மந்த்ஸ்ல 9 கிலோல இருந்து 9.5 கிலோ வரைக்கும். திருப்பியும் நான் சொல்றேன், இது எல்லாமே ஐடியலா ஒரு பேபியுடைய வெயிட்டுடைய ரேஞ்சு. இதுல 0.5 பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கிற வரைக்கும் தப்பு கிடையாது. குழந்தை சீரா சரியா வளருதுன்னு தான் அர்த்தம். இதுல எக்ஸப்ஷன்ஸ்னு பாத்தீங்கன்னா ப்ரீடெர்ம் பேபிஸு, அதுக்கப்புறம் பிறக்கிறப்ப எடை சற்று குறைவா பிறந்திருக்கிற குழந்தைங்க. ஸோ இவங்க அவங்க பர்த் வெயிட்டுக்கு ஏற்றபடி தான் ட்ராக் ஆகி போவாங்க. ஸோ உங்களுக்கு குழந்தையுடைய எடையை பத்தி சரியான எடையா, வெயிட் கெயின் நல்லா இருக்கா, ஃபுட்டு பத்தலையா அப்படிங்கிற எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் தெளிவுபடுத்துறேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் நம்மளை பல ஹெல்த் கேர் டாபிக்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும்.